Taste Daily. Taste the Daily.
Chennai துறைமுகத்தில் புதியதாக கட்டப்பட்ட பார்க்கிங் பிளாசாவில் கட்டாய கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். சென்னை துறைமுக வளாகத்திற்குள் பார்க்கிங் பிளாசா என்ற பெயரில் பார்க்கிங் யார்டு கட்டப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் லாரிகளுக்கு பார்க்கிங் கட்டணமாக நூறு ரூபாய் செலுத்த வேண்டும் என சென்னை துறைமுகம் அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பார்க்கிங் கட்டணம் வசூலிக்க கூடாது என்பதை வலியுறுத்தி துறைமுகத்தில் இயக்கப்பட்டு வரும் சுமார் நான்காயிரத்து ஐநூறு லாரிகளை இயக்காமல் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். சென்னை சூளைமேடு திருவேங்கடபுரத்தில் குடியிருப்பு பகுதியில் விதிகளை மீறி டென்னிஸ் கூடாரம் அமைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவேங்கடபுரம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியின் உரிமையாளர் குடியிருப்பு பகுதியின் பின்புறம் உள்ள நிலத்தை வாங்கி அங்கு அனுமதியின்றி டென்னிஸ் கோர்ட் கூடாரம் அமைப்பதாக தெரிகிறது. இந்த கூடாரம் அமைப்பதற்காக குடியிருப்பு வீடுகளில் ஜன்னல்கள் அடைக்கப்பட்டு இரும்பு தகடுகள் அமைக்கப்பட்டதால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. விடிய ஆட்சியில் அதிகாரிகள் எளியவர்களின் புகார்களை கண்டுகொள்வதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்த விற்றாங்க. அதாவது பின்னாடி இருக்க ஸ்கூல் டிடிஆர்எஸ் நடத்துகிற அவங்க தான் இந்த இடத்தையும் வாங்கியிருக்காங்க சார். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அதாவது ரெசிடென்ஷியல் ஏரியா அங்கே வந்து கமர்ஷியல் கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க இதெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்த ஃபுல்லாகவே இடிச்சு தள்ளுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. நாங்கள் கேட்டோம், ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஏன் கமர்ஷியல் கட்டுறீங்க, எங்களுக்கு பாதிப்பு வரும், காற்று வசதி இருக்காதுன்னு சொல்லி கேட்டு ஜனவரி இருபத்தேழு அன்னைக்கு நாங்கள் பிரச்சனை பண்ணி எல்லாமே கேட்டோம். அதுக்கு இதுக்கு அப்ரூவல் இருக்குன்னு சொல்லி பேசினாங்க. ஆனால் நாங்கள் போய் ஏஐ ஆஃபீஸ் வரைக்கும் விசாரிச்சப்போ அப்ரூவல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது வரைக்கும் சைலண்டாக நிறுத்தி வச்சிருந்தாங்க. திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, ஷீட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வாழ்ந்த இடத்துல இருந்து நாங்கள் இங்கேருந்து வேற வீட்டுக்கு வாடகைக்கு போகிற அளவுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் ஆயிடுச்சு.